உங்களுடன் ஸ்டாலின் என்ற புதிய திட்டத்தின் மூலம் நடத்தப்படும் முகாம்களில் மகளிர் உரிமைத் தொகை பெற விடுபட்டவர்கள் விண்ணப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை முதல்வர் மு.க. ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். தமிழ்நாடு அரசு சார்பில் உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டத்தின் கீழ் நகராட்சி நிர்வாகம், குடிநீர் வழங்கல் துறை, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை, எரிசக்தி துறை, கூட்டுறவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் சிறுபான்மையினர் நலத்துறை, தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வசதித்துறை, சிறு குறு தொழில் நிறுவனங்கள் துறை, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத் தொகை, தகவல் தொழில்நுட்பம் மற்றும் டிஜிட்டல் சேவைத்துறை உள்ளிட்ட 13 துறைகளில் இருந்து மனுக்கள் பெறப்படுகின்றன. இத்திட்டத்தை தொடங்கி வைத்த முதலமைச்சர் அந்த முகாமுக்கு வந்திருந்த பொதுமக்களிடமிருந்து பல்வேறு கோரிக்கைகள் தொடர்பான மனுக்களை பெற்றார். இந்த முகாமில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பில் குடிநீர் இணைப்பு அடிப்படை வசதி, பிறப்பு இறப்பு சான்றிதழ் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் தொடர்பாக பொதுமக்கள் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி தமிழகம் முழுவதும் 38 மாவட்டங்களில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் இன்று தொடங்கப்பட்டது. இந்த முகாம்களில் 13 துறைகளைச் சேர்ந்த அதிகாரிகள் பங்கேற்று பொதுமக்களிடமிருந்து துறை சார்ந்த மனுக்களை பெற்று வருகின்றனர். இந்த மனுக்கள் மீது உடனடியாக ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு தீர்வு காணப்படும். இதில் அதிகபட்சமாக 45 நாட்களுக்குள் தீர்வு காணப்படும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். குறிப்பாக இந்த முகாமில் தமிழகத்தில் விடுபட்டுள்ள 30 லட்சம் பெண்களுக்கு மகளிர் உரிமைத் தொகை வழங்குவதற்காக மனுக்கள் பெறப்பட உள்ளன. அதன்படி இந்த முகாம்களில் மகளிர் உரிமைத் தொகை பெறாத பெண்கள் தங்களது மனுக்களை அளித்துள்ளனர். திமுக சார்பாக ஓரணியில் தமிழ்நாடு என்ற பிரச்சார இயக்கத்தை தொடங்கி நடத்தி வருகிறார் முதலமைச்சர். இதன் மூலம் 1 கோடிக்கும் அதிகமான உறுப்பினர்கள் திமுகவில் இணைந்துள்ளனர். இந்த நேரத்தில் தமிழ்நாடு அரசு சார்பாக தொடங்கப்பட்டுள்ள உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் மக்களை நேரடியாக சந்தித்து குறைகளை தீர்ப்பதை முதன்மை நோக்கமாக கொண்டிருப்பதால் தேர்தல் களம் சூடுபிடித்துள்ளது.